In this video, we will look into Thiruvempavai Pasuram four with its meaning.
Thiruvempavai நான்காவது பாசுரம். ஒன்னே திலநகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ ஒன்னே திலநகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ண கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ வண்ண கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக் கொடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் எண்ணிக் கொடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கினியானை பாடி கசிந்துள்ளம் உன்னைக்கு நின்றுருக யாம் மாட்டோம் நீயே உன்னைக்கு நின்றுருக யாம் மாட்டோம் நீயே வந்தெண்ணி கூரையில் துயலேலோர் எம் பாவாய் எம் பாவாய்.
இப்போ நம்ம திருவெம்பாவை பாசுரம் நாலோட அர்த்தத்தை பார்க்கலாம். ஒளி சிந்தும் முத்துக்களை போன்ற பற்களுடன் சிரிக்கும் பெண்ணே, இன்னும் நீ எழுந்துக்கலையா? பொழுது உனக்கு இல்லை விடியலையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தோழி கேட்குறா. அதற்கு அந்த தூங்கி கொண்டிருந்த தோழி சொல்றா, அதெல்லாம் இருக்கட்டும், அந்த கிளி போல பேசும் இனிய சொற்களுடைய என்னோட எல்லா தோழிகளும் வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்குறா. அதுக்கு இந்த தோழி, அடியே உன்னை எழுப்புவதற்காக எல்லாரும் வந்திருக்கோம், இனிமே தான் எத்தனை பேர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எண்ணணும், அதை நான் அப்புறம் சொல்கிறேன், இப்போ நீ எழுந்து வா, நமக்கு வேதங்களின் பொருளாக இருக்கும் சிவபெருமானை பாடி உள்ளம் உருகும் வேலை இது, இந்த நேரத்தில் நீ தூங்கி கொண்டு இருக்கலாமா, சீக்கிரம் எழுந்து வா அப்படின்னு சொல்கிற மாதிரியா இந்த பாடலோட அர்த்தம் இருக்குது. அடுத்த பதிவில் திருவெம்பாவை பாசுரம் அஞ்சு பார்க்கலாம்.